அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது குழந்தை வரம் தரும் சஷ்டி விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மந்திரத்தில் உயர்ந்தது காயத்ரி மந்திரம். நதிகளில் புனிதமானது கங்கை. பசுக்களில் சிறந்தது காமதேனு. மலர்களில் சிறந்தது தாமரை. விரதங்களில் சிறப்புமிக்கது சஷ்டி விரதமாகும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் மூன்று. அவை வெள்ளிக்கிழமை விரதம், கிருத்திகை விரதம், கந்த சஷ்டி விரதம் ஆகியவை. இவற்றில் கந்த சஷ்டி விரதம் குழந்தை பாக்கியத்தை அளிக்கக்கூடியது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு வளரும். இது மருவி சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்றாகிவிட்டது. சஷ்டி திதி என்பது அமாவாசையிலிருந்து ஆறாம் நாள் வருவதாகும். 6 கார்த்திகை நட்சத்திரங்கள் முருகனுக்கு உகந்தவை. முருகனுக்கு 6 முகங்கள் உள்ளதால் சஷ்டி திதி முருகனுக்கு உரியதாக கூறப்படுகிறது. சிவனின் குமாரனான முருகப்பெருமானை சஷ்டி திதியில் வணங்கினால் மக்கட்பேறு உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். முருகன் கையில் உள்ள வேல் ஞான சக்தியினை குறிக்கிறது. அனைத்து துன்பங்களும் ஞானத்தின் விழாகும். சூரபத்மன் சிவனை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானால் கூட தனக்கு இறப்பு நேரக்கூடாது என்று வரம் கேட்டு பெற்றிருந்தான். பின்னர் அவன் தேவர்களையும் மற்றவர்களையும் கடுமையாக துன்புறுத்தினான். இது குறித்து திருமால், பிரம்மன், இந்திரன் உள்ளிட்டோர் சிவனிடம் முறையிட்டனர் என்பது ஆக எனது சக்தியால் பிறக்கும் மகன் சூரனை அழிக்குவான் என்று சிவபெருமான் ஆணையிடுகிறார். இதுவே முக்கியத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. பின்னர் சிவபெருமான் தவநிலையில் யோகத்தில் ஆழ்ந்தார். இந்த நிலையில் அவருக்கு இல்லற உணர்வை ஏற்படுத்திட தேவர்கள் மன்மதனின் உதவியை நாடினார்கள். மன்மதனும் யோக நிலையில் இருக்கும் சிவன் மீது மலர் கணைகளை எய்தான். தவ நிலையில் கலந்த சிவன் கோபம் கொண்டு தன் நெற்றிக் கண்ணால் மன்மதனை எதிர்த்தார். பிறகு அவனது மனைவி ரதியின் வேண்டுதல்களை ஏற்று மன்மதனுக்கு பிறர் கண்களுக்கு புலப்படாத உயிர்நிலையை வழங்கினார். தேவர்கள் வேண்டுதலுக்கு செவி சாய்த்த சிவன் தனது நெற்றிக்கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகளை வெளியேற்றினார். 6 பொறிகளும் வாயு, அக்னி இருவரும் கங்கையில் கொண்டு போய் சேர்த்தனர். கங்கையோ தீப்பொறிகளை கடைசியாக சரவண பொய்கையில் கொண்டு போய் விட்டார்கள். அங்கிருந்து 6 தாமரைகளில் சென்று தஞ்சமடைந்த தீப்பொறிகள் 6 குழந்தைகளாக உருமாறி தவழ்ந்தன. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் உலக மக்கள் உயிர் காக்க இவ்வாறு திரு அவதாரம் செய்தார். இவ்வாறு முருகனின் தோற்றம் பற்றி கந்தர் புராணம் கூறுகிறது. சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்களில் இருந்த குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். குழந்தைகளை பார்க்க வந்த பார்வதி தேவி 6 குழந்தைகளும் ஒன்று சேர எடுத்து அணைத்து கொண்டார்கள். அக்குழந்தைகள் ஒன்று சேர்ந்து 6 முகங்கள் 12 கரங்கள் கொண்ட ஒரே குழந்தையானது. அக்குழந்தைகளுக்கு கந்தன் என பெயரிட்டார்கள். முருகன் உமாதேவியிடம் வேல் பெற்று சூரனுடன் போருக்கு தயாரானார். முன்னதாக சூரபத்மனிடம் வீரபாகு தேவரை தூதுவனாக அனுப்பினார். சூரபத்மன் சுமூக பேச்சுவார்த்தைக்கு இணங்காததால் போர் மூண்டது. 6 நாட்கள் போர் நடைபெற்றது. போரில் சிங்கமுகன், தாரகாசுரன், பானுகோபன் மாயைகளை காட்டி முருகனுடன் போரிட்டான். கடைசியாக கடலில் மாமர வடிவில் நின்றான். முருகன் அன்னை பராசக்தி வழங்கிய வேலை தியானித்து செலுத்திட மாமரம் இரு கூறுகள் ஆயின. அதில் ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் ஆனது. மயிலை வாகனமாகவும் சேவலை தனது கொடியிலும் ஏற்றுக்கொண்டார்கள். சரி, விரதம் இருப்பது எப்படி என்றால், இந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் பிரதமைக்கு முதல் நாள் ஒரு நேரம் மட்டும் சைவ உணவு உட்கொள்ள வேண்டும். பின்பு விரத நாளான பிரதமை என்று அதிகாலையில் எழுந்து நீராடி வழிபட்டு காப்பு அணிந்து விரதம் இருக்க தொடங்கிவிட வேண்டும். தொடர்ந்து 6 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். முடிந்தவரை கோயிலே தங்கி இருந்து இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். விரத நாட்கள் சிறிது தண்ணீர் மட்டும் கூட அருந்தி உபவாசம் இருப்பது சிறந்தது. அப்படி முடியாதவர்கள் சஷ்டி திதியில் வரும் இந்த திதியிலும் தாராளமாக எப்படி கந்த சஷ்டியில் விரதம் இருக்கிறீர்களோ அது போலவே இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வழிபாடுகளை முடித்து இறைவனுக்கு நிவேதனமாக வைத்த பால், பழம் ஆகியவற்றை சாப்பிடலாம். 6ஆம் நாளன்று உபவாசம் இருக்கலாம். உடல் நலமின்றி இருப்பவர்கள் இறைவனுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட சர்க்கரை சாதத்தினை சாப்பிடலாம். பகலில் உறங்குவது கூடாது. சஷ்டி பூஜை செய்ய வேண்டும். முருக பக்தர்களுடன் உரையாடுவது, கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. கந்தனுடைய வரலாற்றை கேட்க வேண்டும். மறுநாள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராடி முருகனை வழிபட்டு அடியவர்களுக்கு அன்னதானம் வழங்கி பின்பு தானம் உண்டு விரதத்தினை சிறப்பாக முடிக்க வேண்டும். மாதந்தோறும் வரும் சுக்லபட்ச சஷ்டி விரதம் இருப்பவர்களின் வினைகள் வெந்து சாம்பலாகும். அனைத்து நலன்களும் கிடைக்கப் பெறுவர். கந்த சஷ்டி கவசத்தினை படித்து மனப்பாடம் செய்தால் மக்கட்செல்வமும் பொருட்செல்வமும் கிடைக்கப்பெறும். கடன் தொல்லை நீங்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். மற்ற நபர்களால் செய்யப்பட்ட தீய செய்வினைகளில் இருந்து காப்பாற்றப்படுவோம். நாம் செய்த நல்வினைகளில் இருந்து கண்டிப்பாக விடுபடலாம். கண்டிப்பாக இதனை செய்து பாருங்கள். இந்த சஷ்டி விரதத்தின் தத்துவம் என்னவென்றால், பகைவனை வெல்வது சஷ்டி விரதம் அல்ல, பகைமையை மாற்றி ஞானம் பெறுவதே இந்த விரதத்தின் சிறப்பு. இந்த விரதத்தை மேற்கொண்டால் ஞானம் பெறலாம். யானைமுக சூரனை வெல்வது மாயை ஒழிப்பதாகவும், சிங்கமுகனை வெல்வது கன்மத்தினை ஒழிப்பதாகவும், சூரபத்மனை வெல்வது ஆணவத்தினை அழிப்பதாகவும் கருதப்படுகிறது. உண்ணா நோன்பு இருப்பதால் ஆணவம் அடங்கும், ஆன்மா இறைவனோடு ஒன்றுபடும். இந்த உயரிய தத்துவத்தை விளக்குவதே சஷ்டியாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.